Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இயக்குனர் Lokeshkanagaraj ஒரு பேட்டி, அதாவது நம்ம கோபி இவருக்கு தான் கொடுத்திருந்தார், கோபிநாத், விஜய் டிவி கோபிநாத்துக்கு. அதோட காணொலி இப்ப நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுல என்னன்னா, எப்படி உங்க படத்தோட மேக்கிங் இவ்வளவு சூப்பரா இருக்கு, அதாவது படத்தோட கதை முன்ன பின்ன இருக்கும், சில படத்தோட கதை நமக்கு ஒர்க் ஆகும் ஒர்க் ஆகாது, பட் டெக்னிக்கலா அந்த கேமரா ஒர்க்கா இருக்கட்டும், ஆர்ட் டைரக்ஷனா இருக்கட்டும், சவுண்டா இருக்கட்டும், எடிட்டிங்கா இருக்கட்டும், எல்லாமே எப்படி இவ்வளவு பிரமாதமா வருது, முதல் படத்துல எப்படி அவ்வளவு சூப்பரா பண்ணீங்க மாநகரத்திலேயே அப்படின்னு அவர்கிட்ட கேட்டாரு கோபி. அதுக்கு அவர் சொன்ன பதில் என்னன்னா, அதாவது நம்ம வந்து சின்ன வயசுல இருந்தே கமல் சார் ரசிகரா இருக்கும், ரைட் ஃப்ரம் பிகினிங். நான் வந்து நிறைய படங்கள் பார்க்கறது இல்லை, ஆனா நான் பார்க்கிற படங்களை வந்து திருப்பி திருப்பி பார்ப்பேன். உதாரணமா உங்களுக்கு சொல்லணும்னா Sathya படத்தையும் Virumandi படத்தையும் 200 250 தடவை பார்த்திருக்கேன். அது என்ன காரணம்னா, எப்படி இந்த படத்துல மட்டும் ரொம்ப இயல்பா, இப்ப சண்டை காட்சின்னா அதுக்கு வந்து வேற விதமான ரீ ரெக்கார்டிங் வேற விதமா இருக்கும் சினிமால, பட் அதெல்லாம் உடைச்சு Sathya படத்துலையும் சரி விருமாண்டிலையும் சரி சண்டை காட்சிகள் ரொம்ப இயல்பா தத்ரூபமா ஒரு ரியல் லைஃப்ல நடக்கிற மாதிரி பண்ணியிருப்பாரு கமல் சார். அதுல அந்த சவுண்டு கூட இயற்கையா இருக்கும், செயற்கையா இருக்காது அப்படின்னு சொல்லி அவர் Sathya படம் எவ்வளவு தூரம் பார்த்தேன், Virumandi எவ்வளவு தூரம் பார்த்தேன். ஸோ இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் கமல் சாருடைய ஃபேனா இருக்கிறது தான். அந்த சென்சிபிலிட்டி தான் என்னை டெக்னிக்கலா நல்லா பண்ணணும். ஒரு படம் எடுத்தா அது வந்து டெக்னிக்கலாவும் பிரில்லியண்டா இருக்கணும், கதையும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்தது. என்னுடைய படத்துல சண்டை காட்சிகள் சிறப்பா வர்றதுக்கு Sathya அண்டு Virumandi இந்த படங்களுடைய பாதிப்பு அதுதான் எனக்கு இன்னி வரை இருக்குன்னு சொல்லி அவர் அதுல சொல்லியிருந்தாரு. இன்னொரு பேட்டி பார்த்தேன், தமிழரசன் பச்சை முத்து அப்படிங்கிற இயக்குனர். அவர் யார் அப்படின்னா லப்பர் பந்து படத்துடைய இயக்குனர். ஏற்கனவே அவர் வந்து கனா படத்துல கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்காரு அந்த டைரக்டருக்கு. அதுக்கப்புறம் நெஞ்சுக்கு நீதியில வசனம் எழுதியிருக்காரு. அப்படிப்பட்டவர் வந்து இந்த படத்தை இயக்கியிருக்காரு. அவருக்கு என்னன்னா, கமல் சாரை வந்து கொண்டாடுறதுக்கு லோகேஷ் இருக்காரு, ஜிவிஎம் இருக்காரு, இந்த மாதிரி இயக்குநர்கள்லாம் கமல் சாரை கொண்டாடுறாங்க. Rajinikanth உக்கு சில பேர் இருக்காங்க, ஆனா விஜயகாந்த் மட்டும் யாருமே திரையில கொண்டாடல. லோகேஷ் எப்படி கமல் சாரை கொண்டாடினாரோ எனக்கு அந்த மாதிரி ரொம்ப நாள் ஆசை இருந்தது, நான் அதை வந்து லப்பர் பந்துல வந்து விஜயகாந்த் சாரை கொண்டாடி இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாரு. சோ இதுல கூட ஒரு கமல் ரசிகன் லோகேஷ் வந்து இன்னொருத்தருக்கு இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்காரு. அதுதான் ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இன்னைக்கு SPB அவர்களுடைய பிறந்த நாள். SPB வந்து எவ்வளவு பெரிய பாடகர் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். 6 முறை தேசிய விருது பெற்றவர், பல்வேறு மாநில விருது பெற்றவர், எல்லா மொழியிலையுமே நம்பர் 1, அதாவது உலகத்திலேயே அதிக பின்னணி பாடல் பாடியவர். அதை வந்து தமிழ்ல வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர்ல ஆரம்பிச்சு இளம் தலைமுறை வரை அவர் பாடாத நடிகர்களே கிடையாது. எல்லா நடிகர்களுக்கும் பின்னணி பாடியிருக்காரு. SPB மாதிரி வேற ஒரு சிங்கர் வரவே முடியாது. அதாவது காட் ஆஃப் பிளேபேக் சிங்கிங், பின்னணி பாடகர்களுடைய கடவுள் அப்படின்னா அவர் தான். ஸோ அவர் வந்து இங்க தமிழ்ல வந்து உலகநாயகன் கமலஹாசனா இருக்கட்டும், Rajinikanth ஆ இருக்கட்டும், தெலுங்கு போனோம்னா அங்க இருக்கக்கூடிய சிரஞ்சீவியா இருக்கட்டும், ஹிந்தியில சல்மான் கானா இருக்கட்டும், கன்னடத்துல ராஜ்குமார்ல இருந்து எல்லாருக்கும் வெகு சிறப்பாக பாடியிருக்கார். அவருடைய சாதனையை வேற ஒருத்தர் முறியடிக்கவே முடியாது. அவர் முத முதல்ல ஹிந்தியில பாடின பாடலே அவருக்கு தேசிய விருது. அது வேற யாரும் இல்லை, உலகநாயகன் கமல்ஹாசன் ஹிந்திக்கு போனப்ப இவரும் ஹிந்திக்கு போனாரு. தேரே மேரே பீச்சுமே ஏக் தூஜே கேலியே படத்துக்காக அவருக்கு தேசிய விருது கிடைச்சது. சலங்கை ஒலியில் அவர் பாடின தகிட ததிமி தகிட ததிமி தந்தானா அந்த பாடலுக்கு தேசிய விருது கிடைச்சது. இந்த மாதிரி 6 முறை தேசிய விருது வாங்கியிருக்காரு. அவரை பொறுத்தவரை அவர் வந்து கமல் சாரை வந்து தன்னுடைய தம்பி அப்படின்னு சொல்லுவாரு. கமல் சார் வந்து அண்ணையான்னு தான் சொல்லுவாரு. அவர் வந்து உலகநாயகன் கமலஹாசனுக்கு அனுப்புன ஒரு வாய்ஸ் நோட்டு பர்த்டேக்கு, அதை ஒவ்வொரு பர்த்டே அப்பையும் நான் கேட்பேன் அவர் மறைந்த பிறகும் அப்படின்னு சொல்லி கமல் சார் வந்து ஒரு விஜய் டிவியில நடந்த ஒரு நிகழ்ச்சியில சொல்லியிருந்தாரு. SPB சரண் வந்திருந்தாரு. ஒரு சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சிக்கு வந்து விக்ரம் படத்தப்ப ப்ரொமோஷனுக்காக போயிருந்தாரு. அப்ப சொன்னார் இந்த மாதிரி ஒரு விஷயம் அப்படின்னு. அப்புறம் இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் அதுல ஷேர் பண்ணியிருந்தாரு. அவரும் SPB சாரும் ஈநாடுன்னு ஒரு பத்திரிகை ஆரம்பிச்சப்ப எல்லாரையும் ட்ரெயின்ல கூட்டிட்டு போயிருக்காங்க கலைஞர்களை. அதுல ஒரு நண்பர், அவர் வந்து மியூசிக் டைரக்டர், அவருக்கு ஃபுல்லா சரக்க ஊத்தி விட்டு அவர் என்னென்ன பேசுறாரோ எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. பின்னாடி அதை வந்து அவரு இங்க நம்ம ரெக்கார்டிங் தியேட்டர்ல வந்து அதை போட்டு விட்டாராம் SPB. அவர் அதை ஆஃப் பண்றதுக்கு ஓடி வந்து அதுக்குள்ள அது எல்லாருக்கும் போய் கேட்டு பெரிய கலாட்டா ஆச்சாம். அந்த மாதிரி சேட்டை பண்ணுவார் SPB அப்படின்னு சொல்லி ஜாலியா SPB யை பத்தி சொல்லியிருக்காரு. ரெண்டு பேருக்குமான நட்புங்கிறது ஒரு உணர்வு பூர்வமானது, ஒரு அண்ணன் தம்பி. அவர் SPB வந்து கமல் சாருக்கு தெலுங்கு படங்கள்ல டப்பிங் பண்ணது வந்து அவர் தான். தமிழ்ல கூட சிப்பிக்கல் முத்துக்கு அவர் தான் டப்பிங் பண்ணியிருப்பாரு. அவ்வளவு தத்ரூபமா இருக்கும். தசாவதாரம்னா 10 கேரக்டருக்கு 10 வாய்ஸ்ல கமல் சாருக்காக பேசியிருக்காரு. ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு மாதிரி பேசியிருப்பாரு. அந்த மாதிரி அதாவது கமல் சார் பாடினார்னா அது SPB வாய்ஸ் அப்படியே கேட்கும். அந்த மாதிரி பொருந்தும் ரெண்டு பேருக்கும். ஒரு ஜெயா டிவி நிகழ்ச்சியில கூட ரெண்டு பேரும் சேர்ந்து கலந்துகிட்டு இருக்காங்க. அதாவது கமல், ரமேஷ் அரவிந்த், SPB, ஜானகி அம்மா, இவங்கெல்லாம் நிறைய பேர் கலந்துக்கிற ஒரு நிகழ்ச்சி கூட இருக்கு. ஸோ SPB அவர்களை அவரது இன்னைக்கு வந்து அவருடைய பிறந்த நாள் கிடையாது, நான் தப்பா சொல்லிட்டேன், பிறந்த நாள் அவருடைய நினைவு நாள். அவர் மறைந்து 4 ஆண்டுகள் ஆச்சு, 4ஆம் ஆண்டு நினைவு நாள். அந்த நினைவு நாளில் அவரை நினைவு கூர்கிறோம், கிரேட் லெஜெண்ட் SPB அவர்களை.
அதே மாதிரி இன்னைக்கு வந்து டைரக்டர் ARMurugadoss அவர்களுடைய பிறந்த நாள். தமிழ்ல வந்து பல வெற்றி படங்களை கொடுத்தவர், ஒரு ட்ரெண்ட் செட்டரா இருந்தவர். பல்வேறு சிறப்பான படங்கள், ரமணா மாதிரி, ஏழாம் அறிவு மாதிரி, துப்பாக்கி மாதிரி, கத்தி மாதிரியான படங்களை கொடுத்தவர். நடுவுல கொஞ்சம் ஒரு லீன் பேட்ச், திருப்பி அவர் சிவகார்த்திகேயனை வச்சு ஒரு படம் பண்றாரு, சல்மான் கானை வச்சு அடுத்தாப்புல ஒரு படம் பண்றாரு. அந்த படங்கள்லாம் வெற்றி பெறணும்னு அவரை வாழ்த்தணும் அவரோட பிறந்த நாள்ல. அவர் வந்து உலகநாயகன் கமலஹாசன் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு பேட்டியில வந்து, அதாவது விஜய் டிவியில வந்து கமல் 15 ஒரு ப்ரோக்ராம் நடத்துனாங்க. அந்த நிகழ்ச்சியை நடத்துனதுல அவரும் ஒருத்தர், அவர் ஒரு ஆர்கனைசர். அந்த கிரியேட்டிவ் டீம்ல அவரு, மிஷ்கின், சேரன், இந்த மாதிரி ஏராளமான இயக்குனர்கள், லிங்குசாமி எல்லாம் சேர்ந்து தான் பண்ணாங்க. அதுல அவர் என்ன சொன்னார்னா, இயக்குனர்களுக்கே கனவுல வரக்கூடியவர் கமல் சார் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அவருடைய படங்கள் ராஜா ராணியா இருக்கட்டும், ராஜா ராணி ப்ரொடியூசர் அவர் தான். அவரோட படங்கள் தோக்குறப்ப அதை வந்து துவக்கி வைத்தவர் உலகநாயகன் கமலஹாசன். அதோட 100வது நாள்ல எல்லாருக்கும் ஷீல்டு கொடுத்தவர் உலகநாயகன் கமலஹாசன். அப்புறம் அவர் கமல் சாரை பத்தி சொல்றப்ப, கமல் சாரோட படம் பண்ணணுங்கிறது எல்லாருக்குமே ஒரு கனவு. எந்த இயக்குனருமே அவரை வச்சு படம் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படி ஆசைப்படாத இயக்குனர்கள் யாருமே கிடையாது. என்னை பொறுத்தவரைய நான் எப்படி கமல் சாரை பாக்குறேன்னா, அவரோட படம் பண்ணணும்னா எனக்கு ஒரு பயமா இருக்கும். என்ன காரணம்னா, நீங்க எந்த பெரிய டைரக்டர் வேணா எடுங்க இந்தியால, அவர்களோட சிறந்த படம் வந்து உலகநாயகன் கமலஹாசனோட அவங்க பணிபுரிஞ்ச படமா இருக்கட்டும். நீங்க பாரதி ராஜாவை எடுத்துக்கங்க, அவரோட முதல் படம் பாருங்க, 16 வயது நிலை. அந்த படம் தான் இன்னி வரைய பாரதி ராஜா அப்படின்னா அவருடைய பெஸ்ட் வந்து 16 வயது நிலை, அது கமல் சாரோட. நீங்க Lokeshkanagaraj ஓட பெஸ்ட்னு பாத்தீங்கன்னா விக்ரம், அது கமல் சாரோட. கௌதம் மேனனோட பெஸ்ட்னு பாத்தீங்கன்னா வேட்டையாடு விளையாடு, அது கமல் சாரோட. Maniratnam த்துடைய ஆகச்சிறந்த படம் அப்படின்னா அது நாயகன். இன்னைக்கு வரையும் அதான் பெஸ்ட். ஒருவேளை நாளைக்கு Thuglife வரலாம். அந்த நாயகனுடைய ஹீரோ கமலஹாசன். இந்த மாதிரி எந்த இயக்குனர்களை நீங்க எடுங்க, சுந்தர் சி எடுத்தீங்கன்னா அவர் எடுத்ததுலேயே ஆகச்சிறந்த படம் அன்பே சிவம். இப்படி எந்த டைரக்டர் நீங்க you name it, K Viswanath அப்படின்னு ஒரு டைரக்டர் பேரை சொல்லுங்க, அவர் எடுத்ததுலேயே பெஸ்ட் படம் சலங்கை ஒலி. அந்த சலங்கை ஒலி படத்துடைய கதாநாயகன் கமலஹாசன். இப்படி நீங்க பாரதி ராஜாவா இருக்கட்டும், அது பாலச்சந்தரா இருக்கட்டும், அது பாலு மகேந்திராவுடைய மூன்றாம் பிறை, அதுதான் பெஸ்ட் படம் அவர் எடுத்ததுல, அதோட கதாநாயகன் கமலஹாசன். இப்படி நீங்க என்ன படம் தப்பு நீங்க இதை எடுங்க, நம்ம இவர் நம்ம ருத்ரையா எடுத்த படம் அவள் அப்படித்தான், அது வந்து கமலஹாசன் கதாநாயகன். இப்படி நீங்க சொல்லிக்கிட்டே போலாம். ஒவ்வொரு இயக்குனருக்கும் எந்த பெரிய இயக்குனர் எடுத்தாலும் அவரோட பெஸ்ட் வந்து கமலஹாசனோட பண்ண படமா தான் இருக்கும். ஸோ அதுதான் அப்படி, அதனாலதான் எனக்கு பயமா இருக்கு, கமல் சாரோட பண்ற படம் ரொம்ப கவனமா பண்ணணும், இதுவா பண்ணணும் அப்படின்னு. நான் நிச்சயமா ஒரு படம் கமல் சாரோட பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிச்சயமா முருகதாஸ் ஒரு படம் கமல் சாரோட பண்ணணும். அவருக்கு இப்ப வரக்கூடிய படங்கள் பெரிய வெற்றி பெறணும். அடுத்தடுத்து அவர் வந்து கமல் சாரோட பண்ணணும்னு ஆசை. அவருக்கு நம்முடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.